செம்மணி சித்துப்பாத்தி அரியாலை மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் முப்பத்தைந்து நாளாக இன்று காலை எட்டு முப்பது மணியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. தற்போது வரை மூன்று புதிய மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் மொத்தமாக இதுவரையில் நூற்றி அறுபத்தி ஒன்பது புதிய மனித எண்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளதுடன் நேற்றைய தினம் புதிதாக இலக்கிடம் இலக்கமிடப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்ட மனித எண்பு தொகுதிகள் பதினாறில் எட்டு முழுமையான மனித எண்பு தொகுதிகள் இதுவரை அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக அகழ்வு பணிகள் நாளையும் இதுபோன்று தொடரும். முழுமையான அறிக்கை வந்து ஜிபிஆர் ஸ்கேனிங்கோட ரிப்போர்ட் வந்து தட் இதுவரையில் நீதிமன்றத்துக்கு வந்து சமர்ப்பிக்கப்படவில்லை. இருந்தாலும் கடந்த பதினான்காம் திகதி தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவர்களினால் ஜிபிஆர் பரிசோதனையின் சுருக்கமான அறிக்கை ஒன்று அவரது அறிக்கையின் ஒரு பாகமாக அறிக்கையிடப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் ஜிபிஆர் ஸ்கேன் செய்யப்பட்ட பிரதேசங்களில் பெருமளவான பகுதிகளில் வித்தியாசங்கள் வேறுபாடுகள் காணப்படுகின்ற ஒரு நிலை காணப்படுவதாக அவர் அறிக்கையிட்டிருந்ததோடு அதன் அடிப்படையில் அதுவும் ஒரு காரணமாக அடிப்படையில் வைத்து மேலும் எட்டு வாரங்களுக்கு அகழ்வு பணிகள் நடைபெறுவதற்கான தேவை உள்ளது என்பதை அவர் அப்போது அன் அன்றைய நாள் அந்த அறிக்கையில தெரிவித்திருந்தார். சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகள் என்று சொல்லி என்ற சில எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்படுத்தப்பட்டிருக்குது. ஆனால் அது தொடர்பான கண்ணளவில் பார்க்குற அடிப்படையில் சிலதுகளை எங்களால் ஊகிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் மனித எலும்புகளின் ஆய்வுகளின் அடிப்படையில் எலும்புக்கூட்டு பரிசோதனையின் பின்னரே அது முழுமையாக வந்து அறிக்கையாக வந்து அறிக்கையிடப்பட முடியும்.